அமாவாசை முடிந்து வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் அப்படியே வளர்ப்பிறையாக வளரும் அப்படிங்கிறதான் இந்த வளர்ப்பிறை திதிக்குரிய சிறப்பு. அந்த வகையில் பார்த்தோன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் அம்மனை வழிபட்ட பிறகு நம்ம பர்ஸில் இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலம் நம்ம கேட்பதற்கு மேலாக பணம் அள்ளி அள்ளி கிடைக்கும் அப்படின்னும், அடுத்த பஞ்சமி திதிக்குள் தங்கம் வீடு வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா எல்லாருமே எல்லா காரணங்களுக்காக பலவித காரணங்களுக்காக அந்த பணத்தை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். எவ்வளவு தான் நம்ம உழைத்தாலும் பணத்தை சேர்க்க முடியலையே அப்படிங்கிற கவலை பல காரணங்கள் இருக்கத்தான் செய்யுது. பணத்தை சேமிப்பது அப்படிங்கிறதும் ஒரே இடத்தில் தக்க வைக்காமல் அது ரெட்டிப்பாக சரியான ஒரு நம்ம விஷயத்தை செய்தோன்னா அந்த பணம் ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த valarpirai panchami திதியில் குறிப்பிட்ட இந்த ஒரு பொருளை மணி பர்சில் வைப்பதன் மூலம் பணம் ரெட்டிப்பாகும். அதே போல் அடுத்த பஞ்சமி திதிக்குள் தங்கம் வீடு வந்து சேரும். அது அடகு கடையில் இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக நம்ம தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பாக நமக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்ன பொருளை பர்ஸில் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி valarpirai panchami திதியில் அன்னையை வழிபாடு செய்தோன்னா மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது குறைந்தபட்சம் சிவப்பு நிறத்திலான மலர்களை கொண்டு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வருமானம் அதிகரிக்கும், பணம் பெருகும், கஷ்டங்கள் தவிடு பொடியாகும் அப்படின்னும், அன்னைக்கு பிடித்த நைவேத்தியமாக மாதுளை முத்துக்கள், அது மட்டுமல்ல கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல் இரவு நேர நாயகி அப்படின்னு சொல்லப்படும் அன்னையை வழிபாடு செய்வது இரவு நேரத்தில் பொதுவாக 8 மணிக்கு மேலே வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் இந்த வழிபாட்டை முடித்த பிறகு, அதாவது வாராகி அன்னையோட வழிபாடு எல்லாமே முடிந்த பிறகு இந்த ஒரு பொருளை குறிப்பிட்ட பர்ஸில் வைக்கும் பொழுது பணம் ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அன்னையோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கும். அந்த அற்புதமான நேரத்தில் இந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம பர்ஸில் வைக்கணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாகவே பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு நிறைய பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களின் லிஸ்ட் நிறையா இருந்தாலும் நாளைக்கு, அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பஞ்சமி திதியில் நம்ம பர்ஸில் விரலி மஞ்சளை வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விரலி மஞ்சளை அன்னையின் பாதத்தில் வைத்து நம்ம வழிபாடு செய்த பிறகு இந்த மஞ்சளை எடுத்துகிட்டு போய் பணம் சேகரிக்கும் இடத்தில் நம்ம வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதுவும் வளர்ப்பிறையில் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது மென்மேலும் நமக்கு பணம் பெருக்கவும் ரெட்டிப்பாகவும் தங்கம் சேருவதற்கும் அடகு கடையில் இருக்கிற தங்கம் வீடு வந்து சேர்வதற்கும் எல்லா நல்லதும் நடப்பதற்கு இந்த ஒரு விரலி மஞ்சள் நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அற்புதமான நாளில் மறக்காமல் விரலி மஞ்சளை பணமோ நகையோ எங்கே சேகரித்து வைப்போமோ அந்த இடத்துல அந்த விரலி மஞ்சளை வச்சிடலாம். இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது அடுத்த பஞ்சமி திதி வரும் வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்கலாம். அப்படி அடுத்த பஞ்சமி திதி வர்றதுக்குள்ளே நமக்கு பணமும் நகையும் கண்டிப்பாக சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து கோடி ரூபாய் கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவந்து எல்லாம் வல்ல அன்னையின் ஆசிர்வாதத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.